ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தை வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. இதெல்லாம் முருங்கை செடிங்க. இதெல்லாம் முருங்கை செடியெல்லாம் ஒரு ஒரு ப ஒரு பகுதியாக பிரித்து வச்சாச்சு. சரிங்களா? ரெண்டாவது மிளகா, ஓமவல்லி அல்லது கற்பூரவல்லின்னு சொல்லுவோம். இதை பாருங்கள், காஷ்மீர் ரோஸு. இந்த மழையில் எவ்வளோ பெருசு பூத்துருக்காங்க பாருங்கள். பார்க்கவே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மழையில் வந்து பொன்னாங்கண்ணி கீரை, மழையில் வந்து செடிங்களுக்கு வந்து உரம் போடக்கூடாதும்மா. ஏன்னா மழையிலே வந்து அவங்களுக்கு வந்து எலுமிச்சங்கன்று மழையிலே வந்து அவங்களுக்கு யூரியா என்ற சத்து கிடைக்குது மழை நீரில். அதனால் மழையில் வந்து நம்ம உரம் போட வேணாம். உரமோ ஊட்டச்சத்தோ அந்த முட்டை ஓடு, வாழைப்பழத்தை ஊற வச்சு போடுறது, மல்லாட்டை புண்ணாக்கு, இது மாதுளம்மா, இதெல்லாம் நம்ம வந்து மழை நேரத்தில் போட வேணாம். இது வந்து ஒத்த அடுக்கு சங்கு. ஒத்த அடுக்கு சங்கு வந்து காய்க்கவே மாட்டுறாங்கம்மா. ஊதா அடுக்கு சங்கு காய்ச்சி நான் அடுத்து விதை போட்டு திரும்ப செடி நட்டுட்டேன். ஒத்த அடுக்கு சங்கு வந்து காய் விட மாட்டுறாங்க. ரெயின் லில்லி, இது மாடியில் முருங்கை. சரிங்களா? மாடியில் முருங்கை. இங்கே பாருங்கள், முருங்கை எவ்வளோ நீட்டு காய்ச்சிருக்குன்னு தெரியுதுங்களா? ஒரு முருங்கை லாஸ்ட் இயர் இவங்களை இடம் மாற்றி வச்சிட்டேன், காய்க்கலை. இதே ஒரு முருங்கை காய்ச்சிருக்காங்க. நமக்கு முருங்கை மரமும் இருக்குது. இது வந்து நாட்டு முல்லை செடிமா, மல்லிகைப்பூ அந்த செடி, ஒரு சப்போட்டா, சங்குப்பூ, ட்ராகன் ஃப்ரூட்டு முள் செடிமா. இதே பாருங்கள், கோழி கொண்டப்பூ வந்து டெய்லி வாங்கிட்டு வராங்க. ரெண்டு செடியும் செத்துட்டு வருது. ரெண்டாவது ரெண்டு செடி வச்சு உற்பத்தி பண்ணிட்டேன். மணத்தக்காளி கீரை, மிளகா கன்று. இந்த வருஷம் வந்து மிளகா கன்று நம்மக்கிட்ட நிறையாம்மா. ஏன்னா வீட்டு மிளகாயும் விதை போட்டுட்டேன். இதெல்லாம் மிளகா தொகுப்புமா. அப்படியே வீட்டு மிளகாயும் போட்டுட்டேன். ஆடி மாதம் வாங்கின விதையும் போட்டுட்டேன். அதனால் மிளகா அதிகம். இது ஒரு செண்பகம் செடிமா. நுனி காஞ்சி காஞ்சி நான் ஷார்ட் போட்டிருந்தேன். நுனி மட்டும் காஞ்சி காஞ்சி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் நாலஞ்சு பூ பூத்துது. அப்புறம் என்ன பண்ணால், மண் கம்மியாக இருக்கணும், மண் எருவெல்லாம் போட்டு மேடாக்கணுன்னு இப்போ துளிர் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்துகிட்ருக்காங்கம்மா. தெரியுதுங்களா? இவங்கெல்லாம் புது துளிர், மண் கொட்டினதுக்கப்புறம் வந்தவங்க. சரிங்களா? இது ஒரு தான் கோழி கொண்டை.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மறைஞ்சிட்டு வருது அதனோட இது. இது ஒரு செண்பகம்மா, இது ஒரு செண்பகம். ரெண்டு செண்பக செடி இருக்குது. இன்னும் இவங்க பூக்கவே இல்லை நம்மக்கிட்ட. ரோஸ் எல்லாம் ஒரே இடமா வச்சிட்டோம்மா. பன்னீர் ரோஸு ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர் ரெட்டு. இது ஒரு பன்னீர் ரோஸு. இது வந்து செவன் டேஸ்மா, ஒரே இடத்துலையே வச்சுட்டேன் செவன் டேஸ்லாம். இது அடுக்கு ஊதா அடுக்கு சொங்கு கொடி வாடாமல்லி. இது வச்சு நாலு நாள் ஆகுது. இது ஒரு அவரைக்கொடி, ரெண்டு தடவை காய்ச்சிட்டாங்க. இது வந்து வாட்டர் ப்ரூஃப் ஆப்பிள்மா. இது மாடியில் வச்சுருக்கேன். வாட்டர் ப்ரூஃப் ஆப்பிள் இது. சரிங்களா? இது ஒரு ஹைப்ரிட்டு சங்கு செடி. இல்லை பாவக்காயை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு. அப்புறம் இது மூணு அவரைக்கொடிமா. இவ்வளோ பெருசு வந்து மூணு அவரைக்கொடி. இப்போ தான் பூக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்குள்ளே குண்டு மல்லி மாட்டிக்கிச்சு. இது கீழேருந்து வர ஒலாந்த கொடி. இந்த ஒலாந்த கொடி கீழேருந்து ரெண்டாவது மாடியில் ஏற்றிருக்கேன். சரிங்களா? இந்த நம்ம மரம் முருங்கைக்கீரை, முருங்கை மரம். இது மாடியில் வச்ச கொய்யா மரமாக. இதுக்கும் மண் பத்தலை. மண் கட்டினோடனே இது இப்போ தான் பூத்துருக்காங்க பாருங்கள், மொக்கு வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்டார் ஆப்பிள், இப்படி தான் இருக்கும் ஸ்டார் ஆப்பிள். ஸ்டார் ஆப்பிள் இது. இது கருநொச்சி. இது வந்து சங்குப்பூமா. ஜாதி மல்லி ரெண்டு செடி இருக்காங்க. இது ரெண்டுமே ஜாதி மல்லி. குண்டு மல்லியோடைய பிரான்ச் இது. இதெல்லாம் குண்டு மல்லி தனித்தனியாக பிரிச்சுட்டேம்மா. குண்டு மல்லினா ஒரு தொகுப்பு, செம்பருத்தி இவங்க அடுக்கு செம்பருத்தி இவங்க ஒரு குரூப்பு. பாருங்கள், ஒரு செடியில் பதினோரு பூ பூத்துருக்காங்கம்மா. பாருங்கள், இவங்க தான் வெள்ளைப்பூச்சி உழுந்து நாலஞ்சு தடவை கழுவி வேப்பம் எண்ணெயும் காதி சோப்பும் போட்டு கழுவி விட்டதுக்கப்புறம் கொடுக்குற பலன் நமக்கு. இவங்க ஃபுல்லாக அடுக்கு செம்பருத்தி. இந்த ஓரம் பாரிஜாதமாக. இது ஒரு அவரைக்கொடி. இந்த அவரைக்கொடி தான் நல்லா பூத்துருக்காங்க இப்போ தான். பாருங்கள், பூத்து இப்போ தான் பிஞ்சு விட்றாங்க இந்த அவரைக்கொடி. சரிங்களா? இது ஆடி மாதம் போட்டது, ஆறாவது மாதம் தான் பூக்குறாங்க. இது பாரிஜாதம். அடிக்கடிக்கு நான் வந்து ஷார்ட் போடுவேன். அத்தி மரமாக. இந்த அத்தி இது உடச்சி பழச்சது நம்ம சம்பா என்ன சொல்லுவாங்க, நம்ம காசுனா எட்ட போகாதுன்னுவாங்கள்ல, அந்த மாதிரி காஞ்சி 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 மழையில் துளுத்து அப்புறம் ஒரு ட்ரம்மில் வச்சு இப்போ நமக்கு பலன் தராங்கம்மா. அந்த மாதிரி அத்தி மரம். இது எல்லாம் ஒத்த செம்பருத்தி, ரெட் கலர் ஒத்தை.
இந்த கனகாமர கலர் ஒத்தை, சரிங்களா? இது ரோஸுமா. இந்த பாருங்கள், இந்த ரோஸ் செம்பருத்தி ஒன்று, மூணு கலர் செம்பருத்தி இருக்காங்க நமக்கு ஒத்த செம்பருத்தி. இது ஒரு செம்பருத்தி, இது ஒரு குண்டு மல்லிமா. ஏன்னா இது பெரிய ட்ரம்மு, நம்மளால் தூக்கி வைக்க முடியாது. அதனால் இந்த குண்டு மல்லி இங்கேயே வச்சாச்சு. க்ரோ பேக் ஒன்று, தர்மாக்கோல் ஒன்று, குண்டு மல்லி. இதில் ஒரு கத்திரி செடி இருக்காங்க. அங்கே பாருங்கள் செம்பருத்தி தெரியுதுங்களா? ம் மழை நேரத்தில் நம்ம செடிங்களுக்குன்னு எந்த உரமும் கொடுக்க வேணாமா. ஒரு நிமிஷம் அந்த சப்போட்டா மரத்தை காட்டலாமா உங்கள்கிட்ட? இதை காட்டிடுறேன். இது பாருங்கம்மா சப்போட்டா. இதை உருளையும் சேர்த்து வச்சுருந்தேன், உருளை வீணாயிடுச்சு. இது இந்த மாதிரி இருக்காங்கம்மா இவங்க பூவா ஒவ்வொரு சப்போட்டாவிலையும் இப்படி இருக்காங்க. ஆனால் இன்னும் இவங்க பூக்கவே இல்லை. ஒருவேளை இவங்க தான் பூவா என்னன்னு எனக்கு தெரியல. பாருங்க ரெயின் லில்லி. இதாம்மா நம்ம மாடி தோட்டம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.